அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். ஃபோர்த் வீடியோவான இதுல நம்ம நஹுவோடைய தொடர்ச்சியை பார்க்க போறோம். ஸோ நஹூல என்ன எழுதணுமோ அது சம்பந்தமா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்கிறதுனால நீங்க இது நஹூக்கான நோட்ஸா நீங்க எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ எந்த ஒரு மொழிக்கும் அதனுடைய மைய புள்ளி, சென்டர் பாயிண்ட் வந்து சொல் அண்ட் சொற்றொடர் அப்படின்றத பார்த்தோம். அதாவது கலிமா அண்ட் கலாம், வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்சஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒரு மையம் என்ன அப்படின்னா வார்த்தையும் வாக்கியமும் தான் ஒரு மொழிக்கு ரொம்ப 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 மையப்புள்ளி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கலிமா அப்படிங்கிறது வந்து சொல். அது வந்து மூன்று வகைப்படும் அரபியை பொறுத்த வரைக்கும். நம்பர் 1 என்னன்னா இஸ்மு, பெயர் சொல். நம்பர் இஸ்முக்கு என்ன தெரியுமா? பெயர் சொல். இஸ்முனா என்னன்னா பெயர் சொல். அப்படின்னா என்னன்றதை நான் உங்களுக்கு விளக்குறேன். நம்பர் 2 என்னன்னா ஃபியல். ஃபியல் அப்படின்னா என்னன்னா வினை சொல். ஓகேங்களா? நம்பர் 3 என்னன்னா ஹர்ஃப். ஹர்ஃப்னா என்னன்னா இடைச்சொல். அரபை பொறுத்த வரைக்கும் மொத்த அரபு வார்த்தையும் மூணே மூணு டைப்பா மட்டும்தான் பிரிக்கணும். இஸ்மு, ஃபியாலு, ஹர்ஃப். இது கலிமா மூன்று வகை. இதை கம்பேரிட்டிவா தமிழ்ல நம்ம பார்த்தோம்னா சொல் 4 வகைப்படும். சொல் எத்தனை வகையா தமிழ்ல பிரிக்கிறாங்கன்னா 4 வகையா பிரிக்கிறாங்க. பெயர் சொல். பெயர் சொல்னா நம்ம இஸ்மு தான். ஓகேங்களா? அடுத்து வினை சொல்னு பிரிக்கிறாங்க, அது நம்ம ஃபியாலு. அடுத்தது இடைச்சொல். இடைச்சொல் வந்து நமக்கு ஹர்ஃப்ல சேர்ந்துரும். இது அப்படியே இங்கிலீஷ்க்கு வாங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் தெரியல அப்படிங்கிறவங்க கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழ் தெரியாதுங்கிறவங்க கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ரொம்ப இலகுவா புரிஞ்சுப்போம். இங்கிலீஷோடைய மொத்த சொல்லும் இருக்கு இல்லையா, அந்த சொல்ல வந்து 8 வகையா பிரிப்பாங்க. அதாவது பார்ட்ஸ் ஆஃப் the speech அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. மொத்தம் 8 சொல்லுவாங்க. ஒன்னு நவுன், இன்னொன்னு வேர்ப், இன்னொன்னு preposition and pronoun, adverb, adjective, conjunction, interjection. ஓகேங்களா? இந்த 8 வகையா பிரிப்பாங்க அவங்க சொல்ல. அரபை பொறுத்த வரைக்கும் 3, தமிழை பொறுத்த வரைக்கும் 4, இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 8. இந்த 8ஐயும் நம்ம அரபுல உள்ள 3க்குள்ள அடங்கிடும் அப்படிங்கிறது தான் நீங்க இங்க புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஓகேங்களா? இஸ்முனா என்னன்னு நான் சொல்லல, ஃபியலுனா இன்னும் என்னன்னு விளக்கல, ஹர்ஃப்னா என்னன்னு விளக்கல. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய 8 வேர்ட்ஸ்க்கும் என்ன அர்த்தங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நவுன்னா பெயர் சொல், வேர்ப்னா வினை சொல், ப்ரிப்போசிஷன் இடைச்சொல், ப்ரனவுன் பிரதி பெயர் சொல், அட்வர்ப் வினையுரிச்சொல், அட்ஜெக்டிவ் பெயரடை, கன்ஜங்ஷன் இணைப்பு சொல், இன்டர்ஜெக்ஷன் வியப்பிடை சொல். ஸோ இந்த மொத்தம் 8ம் இந்த 3க்குள்ள எப்படி அடங்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மொதல் இஸ்ம்னா என்ன, ஃபியல்னா என்ன, ஹர்ஃப்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இஸ்முனா என்ன தெரியுமா? பெயர் சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது எந்த ஒரு வார்த்தை எதனுடனும் சேராமலும் தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை தருகின்றதோ அதற்கு இஸ்மு என்று சொல்லப்படும். நீங்க நோட்ஸ் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதாவது இஸ்மு என்றால் என்ன அப்படின்னு போட்டுட்டு, எந்த ஒரு வார்த்தை எதனுடனும் சேராமல் தனியாக ஒரு அர்த்தத்தை தருகிறதோ அல்லது அறிவிக்கிறதோ அதற்கு இஸ்மு என்று சொல்லப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு நபர் இருக்கிறாரு. அந்த நபருக்கு நபர்னு அவர் அழைத்தாலும் அது இஸ்மு தான். அமேன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லலாம், மனிதர் அப்படின்னு தமிழ்ல சொல்றோம். அந்த வார்த்தையும் இஸ்மு தான். அந்த மனிதருக்கு ஜெயித், உமர் அப்படின்னு ஒரு பேர் வச்சு கூப்பிட்டாலும் அந்த பேரும் இஸ்மு தான். So name of the person இங்கிலீஷ்ல சொல்றாங்க இல்லையா? அப்போ ஒரு மனிதருக்கு இடக்கூடிய பெயர் அப்படின்றதும் இஸ்மு தான். அந்த மனிதரை மனிதர் அப்படின்னு ஜென்ரலா சொன்னாலும் அதுவும் இஸ்மு தான். அடுத்தது வந்து ஒரு பொருள், அதாவது ஒரு பொருள்னு சொன்னாலும் அது இஸ்மு தான். அந்த பொருள் வந்து ஒரு கரண்டியா, ஒரு பாக்ஸா, ஒரு டேபிளா, ஒரு கட்டிலா, இப்படி அதற்கு பெயரிட்டு சொன்னாலும் ஒரு பொருளுடைய பெயரும் இஸ்மு தான். சோ ஒரு நபருடைய பெயர், ஒரு பொருளுடைய பெயர், ஒரு இடத்துடைய பெயர். அதாவது தஞ்சாவூர் அப்படின்னு சொல்வதா இருக்கட்டும், அல்லது வண்டலூர் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அல்லது இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாடா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு இடத்தை குறிக்குது இல்லையா? ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்றது இருக்கட்டும், ஒரு ஸ்கூல்னு சொல்றது இருக்கட்டும், இது எல்லாமே இடத்தை குறிக்குது இல்லையா? இந்த இடத்தினுடைய பெயர்களும் இஸ்மு தான். ஓகேங்களா? அது அல்லாம ஒரு பறவையுடைய பெயரா இருக்கட்டும், பறவைன்னு சொன்னா கூட இருக்கட்டும், ஒரு அனிமலுடைய பெயரா இருக்கட்டும், அதை விலங்குன்னு சொன்னாலும் இது எல்லாமே இஸ்மு தான். அதாவது அது தனித்து நின்று நமக்கு ஒரு அர்த்தத்தை அறிவிக்குது. உதாரணத்துக்கு பேனா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கலமுன் அப்படின்னு அரபியில சொல்லுவோம். சோ கலமுன் அப்படின்னா என்னன்னா பேனா இல்லைங்களா? பேனானா என்னன்னா அதை கொண்டு எழுத முடியும், அது வந்து இங்க் ஃபில் பண்ணி இருக்கும். நம்மளுடைய எழுத்துக்களை வடிவம் மூலியமா வெளியிடக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு அதை பத்தி ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க இல்லையா, அது வந்து இஸ்ம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சோ தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை நமக்கு அது கொடுக்கும். இந்த இஸ்ம தவிர மத்த ஃபியலும் ஹர்ஃபும் தனித்து நின்று அர்த்தத்தை அறிவிக்கவே அறிவிக்காது. சோ அது வந்து ஒரு தனித்துவம் பெற்றது இஸ்முங்கிறதுனால நமக்கு தனியா தெரியும். அதனுடைய வேலைய ஃபியலோ ஹர்ஃபோ செய்ய முடியாது. சோ தனித்து நின்று அர்த்தத்தை அறிவிக்கிறது இஸ்மு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதற்கான உதாரணங்கள் நம்ம பார்த்தோம். அப்ப ஃபியல் என்ன பண்ணும்? அடுத்த கேள்வி ஃபியல். ஃபியல் என்ன பண்ணும் அப்படின்னா, மூன்று காலங்கள், டென்சஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, காலங்கள்னு தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா? இந்த மூன்று காலங்கள்ல ஏதேனும் ஒன்றுடன் சேர்ந்து அர்த்தத்தை அறிவிக்கும். அங்க இஸ்முக்கு என்ன பார்த்தோம்? தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை அறிவிக்கும். ஃபியல், ஃபியல் என்றால் என்ன? மூன்று காலங்களில் ஏதேனும் ஒன்றுடன் சேர்ந்து அர்த்தத்தை அறிவிக்கும், அதற்கு ஃபியல் என்று சொல்லப்படும் அப்படின்னு நீங்க நோட்ஸ் எடுத்துக்கலாம். சோ மூன்று காலங்களோட சேர்ந்துதான் ஃபியல் வந்து தன்னை பத்தி அறிவிக்கும், தன்னை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷனை கொடுக்கும். அந்த மூன்று காலங்கள் என்ன அப்படிங்கிறது ஆப்வியஸ்லி உங்க எல்லாருக்கும் தான் தெரியும். நீங்க சின்ன பிள்ளையிலேருந்து தமிழ் இலக்கணத்துல படிச்சிருப்பீங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சோ மூன்று காலம் என்பது இறந்த காலம் பாஸ்ட் டென்ஸ், நிகழ்காலம் பிரசன்ட் டென்ஸ், எதிர்காலம் ஃபியூச்சர் டென்ஸ். இந்த மூன்று காலங்கள்ல ஒன்னுடன் சேர்ந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதுதான் ஃபியலுன் வினைச்சொல், இங்கிலீஷ்ல வெர்ப். ஓகேங்களா? இஸ்முனா பெயர்ச்சொல், இங்கிலீஷ்ல நவுன். ஃபியல்னா வினைச்சொல், இங்கிலீஷ்ல வெர்ப். ஃபியலுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நஸ்வர, நூன், சாத், ரா, எல்லாத்துக்கும் ஃபத்தஹ் போட்டுக்கோங்க. ஸோ நஸ்வர உதவி செய்தான், இறந்த காலத்துல எழுதிக்கோங்க. என் சுரு, என் சுரு, யாக்கு ஃபத்ஹா, நூனுக்கு சுக்குன், ஸ்வாதுக்கு தம்மா, ராக்கு தம்மா, என் சுரு அப்படின்னு போட்டு உதவி செய்கிறான், உதவி செய்வான் பிளஸ் போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் எழுதிக்கோங்க. ஸோ வந்து மூன்று காலங்கள்ல நசர வந்து பாஸ்ட் டென்ஸ், இன்சூரில் வந்து ப்ரெசன்ட் டென்ஸும் ஃபியூச்சர் டென்ஸும் சேர்ந்து இருக்கும். அதை நான் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல கண்டிப்பா விளக்குவேன். இப்போதைக்கு நீங்க எக்ஸாம்பிளுக்கு இப்படி போட்டுக்கிட்டா போதும், எழுதுறவங்க எழுதிக்கலாம். ரைட். அடுத்தது நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஹர்ஃப். ஹர்ஃப் என்ன தெரியுமா செய்யும்? எந்த ஒரு வார்த்தை மேல கொடுக்கக்கூடிய இஸ்மு அப்புறம் ஃபியல் இதோட சேர்ந்து தான் அர்த்தத்தை கொடுக்கும். ஒண்ணு இஸ்மோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும், அல்லது ஃபியலோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும். தனித்து நின்று அர்த்தத்தை கொடுக்கவே கொடுக்காது. அதுக்கு தனியா ஒரு அடையாளமே கிடையாது, தனியா அதுக்கு ஒரு மீனிங்கும் கிடையாது. அது ஒரு meaningless when it is alone. அது வந்து தனியா இருக்கும்போது அதுக்கு அர்த்தம் கிடையாது. இஸ்மோட சேரும்போது அர்த்தம் இருக்கும், அல்லது ஃபியலோட சேரும்போது அர்த்தம் இருக்கும். தனித்து நின்று அர்த்தத்தை கொடுக்காது. ஒன்று இஸ்முடன் சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும், அல்லது ஃபியலுடன் சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும். அதுதான் ஹர்ஃப் அப்படிங்கிற இன்ட்ரோடக்ஷன். இது மூணையும் பத்தி எழுதிக்கோங்க, ஓகேங்களா? இந்த வீடியோவை இப்ப நம்ம துவா ஓதி ஃபினிஷ் பண்ணிக்குவோம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.